திருவண்ணாமலை அருகே நிலத்தை அபகரித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் கொடுத்தவர்கள் மீதே காவல்துறையினர் மிரட்டல் விடுவதாக கூறி பாதிக்கப்பட்டவர் குடும்பத்துடன் ஆட்சியர் அலுவலகம் முன் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தண்டராம்பட்டு அடுத்த மலை மஞ்சனூர் புதூர் பகுதியைச் சேர்ந்த துரைராஜ், செல்வராஜ் ஆகிய இருவரும் சகோதரர்கள். அவர்களுக்கு சொந்தமான 6 ஏக்கர் நிலத்தை அப்பகுதியில் உள்ள குணசேகர், வெங்கடேசன் ஆகியோர் போலி பத்திரம் தயாரித்து அபகரித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிகிறது. மேலும் புகார் கொடுத்த தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறையினர் மிரட்டியதால் மனமுடைந்த துரைராஜ் குடும்பத்துடன் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
6 ஏக்கரா சொத்து இருக்குது. பூரா எங்கள் தாத்தா கரையை வாங்கின சொத்து. நாங்கள் யாருக்கும் விற்கல. நாங்கள் பல முறை தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். யாரும் நடவடிக்கை எடுக்கலை. கோட்டா செலவுக்கு மனு கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கலை. அவங்க கூலி படையை வச்சுக்கின்னு 2 வேளையும் வீட்டாண்ட வந்து மிரட்டிக்கின்னு சொத்து கையெழுத்து போட்டு வெளியே போகணும் மிரட்டுறாங்க எங்களை குடும்பத்தோட.
விசாரணை போய் விசாரணை பண்ணுங்க சார்னாக்கா அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் தான் எடுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் அவங்க எடுக்க மாட்டேன்றாங்க. நேற்று 3 பேரும் என்னையும் சேர்த்து உட்கார வச்சுட்டாங்க ஸ்டேஷனில். உட்கார வச்சு நீ உள்ளே உக்காருமா, உங்கள் நிலைமை இல்லை, நீங்கள் வெளியே போங்க, இந்த நிலத்தாண்டே போகக்கூடாது, நீ போய் பிடுங்கின கல்லை நீங்கள் போய் நட்டுடணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி கையை காலை ஒடிச்சிருவேன், வீட்டை கொளுத்திடுவேன், வீட்டுக்கு பூட்டு போட்டு உங்களை உள்ளே வச்சு கொளுத்திடுவேன், இந்த மேலே நிலத்தாண்டே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சார் எங்களை. அதனால் கலெக்டர் அம்மா கிட்ட பார்க்க வந்திருக்கோம், மனு கொடுத்து பார்க்க வந்திருக்கோம். அவங்கள இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்களா, நான் அதிகாரம் வச்சு அந்த கல் நட்டா நீங்க பிடுங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டுறாங்க.